யார் இருக்கா? Okay bye. Okay Vivekanandan, bye bye. Thank you. நம்ம சேனலுக்குள்ள வந்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணிக்கங்க. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. குணாபுரம் இருக்கீங்களா? குணாபுரம் கிளம்பிட்டீங்களா? புடவை கட்ட லைக் போட்டேக்கா. Thank you Soumya, thank you thank you, welcome, வாருங்கள். சாப்பிட்டீங்களா சௌமியா? எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேக்கா. Super super super. நல்லா இருக்கேக்கா. சூப்பர்மா சூப்பர்மா. வினோத், அன்பான உறவுகளுக்கு அன்பான மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம் வினோத், வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிக்கங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் மங்களகரமா இருக்கீங்க சீஸ், உங்ககிட்ட பேசினா அப்படியாம்மா? தேங்க்யூம்மா, thank you thank you so much பிரியாம்மா. இருபத்தி ஒன்பது லைக் பண்ண thank you thank you Vinod. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மெம்பர் நமக்கு ஆப்ஷன் இருக்குது, மெம்பர்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் மெம்பர்ல ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க வினோத். என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். என்னை நான் தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். பொன்னிலே பூவை அள்ளும் ஆ, அப்படிதான் வரும்னு நினைக்கேன். பொன்னிலே பூவை அள்ளும் புன்னகை மின்னுதே கண்ணிலே. நியூ சப்ஸ்கிரைபர் தேங்க்யூமா. Thank you Vinod தம்பி. தம்பி என்ன படிக்கிறாங்க அக்கா? தம்பி ஃபோர்த்து ப படிக்கிறான்ப்பா. உன் பெயர் என்ன? என் பெயர் கிரிஜா ஜோசப். அவருக்கு கண்ணு தெரியல. அவருக்கு கண்ணு தெரியலையா? ஏன்? யாருக்கு கண்ணு தெரியல? லைஃப் என்பது பொழுதுபோக்கு சேனல் இல்ல உறவுகளே. நம்முடைய பாசத்தையும் நேசத்தையும் பார்த்து உறவை கருப்பாக நினைத்து பாசமாக பழகும் குடும்பம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் உறவுகளே. கண் நாங்க அந்த மாதிரி நினைச்சு தாங்க பழகுறோம். நீங்களும் இதே நினைப்போடு எங்ககிட்ட வந்து பேசுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகேங்களா? அருமையான பாடல். தேங்க்யூங்க. Thank you. Eyebrow super. தேங்க்யூமா. Thank you பிரியாமா. பிரியமா, உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? இப்போ என்ன பண்றீங்க? உங்களை பத்தி இதை நாங்க தெரிஞ்சுக்கலாமா? பெரியவன் என்ன படிக்கிறான்? டுவெல்த் முடிச்சிருக்காமா. பிரியா, உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நான் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?